வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் மருத்துவ குணம் நிறைஞ்ச பூண்டு புளிக்குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்கும். இந்த புளிக்குழம்பு வந்துங்க நம்ம சாப்பாடு, களி, இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குழம்பு செய்யறதுக்குங்க பூண்டு வந்து 200 கிராம் பக்கம் உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்க 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்குங்க. இந்த புளிக்குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரியுது கூடவே 10-15 வெந்தயம் அளவாக போட்டுக்கோங்க, அதிகமாக போடக்கூடாது. இது பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு பல், இது 200 கிராம் பக்கம் வருங்க. இந்த பூண்டு பல்லை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருக்கலாம். இப்போ பூண்டு பல் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை, ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க, ஒரு பெரிய சைஸ் தக்காளி. இது நல்லா வதங்கி வர்றதுக்கு குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட தேவையான மசாலா பொடி எல்லாமே சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு பொடி, வீட்டில் செய்த குழம்பு பொடிங்க. குழம்பு பொடி, சாம்பார் பொடி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மசாலா பொடி சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இது கூட ஒரு சின்ன எலுமிச்சை அளவு புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேங்க. இந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ புளி தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி புளிக்குழம்புக்கு கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கிட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க. இன்னும் கொஞ்சம் குழம்பு சுண்டும் போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குழம்பு வந்து தேவையான பக்குவத்துக்கு நல்லா கொதிச்சு சுண்டி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நான் இந்த பக்குவத்துக்கு இறக்கி வச்சுக்கிறேன். இன்னும் வேணுனாலும் கூட கொஞ்சம் திக்காங்க கூட நீங்கள் கெட்டியாக கூட இறக்கி வச்சுக்கலாம். நான் இந்த பக்குவத்தில் இறக்கி வச்சுக்கிறேங்க. இப்போ அருமையான சுவையில் சுலபமான முறையில் சுவையான மருத்துவ குணம் நிறைஞ்ச பூண்டு புளிக்குழம்பு செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.